வணக்கம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கர பகவானுக்குரியது சுக்கர பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க யார் உங்கள் நட்சத்திரம் பரணி அல்லது பூரம் அல்லது பூராடமா ராசி ரிஷபம் அல்லது துலாமா பிறந்த கிழமை வெள்ளிக்கிழமையா அல்லது பிறந்த தேதி ஆறு பதினைந்து இருபத்தி நான்கா நீங்கள் எல்லாருமே கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு நெய் தீபம் போட்டு பாருங்கள் அல்லது இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க பிரார்த்தனை பண்ணிங்க அனுபவத்தில் பலனை பார்ப்பீங்க ஓம் ஓம் பார்கவரே போற்றி இந்த மந்திரம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தந்தே தீரும் எப்படி இருக்க போகிற இந்த வெள்ளிக்கிழமை இப்ப பார்க்கலாம் மேஷராசிக்காரனேயர்களை சிறப்பான நாள் விடாமுயற்சி தைரியம் சுறுசுறுப்பு எல்லாம் கலக்கிறீங்க ஒன்று சேர்ந்து உங்களை ஜெயிக்க வைக்குது நல்லா இருக்கு பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் அனுகூலமான எண் ஏழு ஒன்பது அனுகூல மனசை தெற்கு மேற்கு அனுகூல வெள்ளை சிவப்பு ரிஷபராசிக்கார நேர்களை கோபம் அர்த்தமில்லாத கோபம் தேவையற்ற கோபம் வம்பு வழக்கு எல்லாம் மனசுக்குள்ள அப்படியே மனசுக்குள்ள அப்படியே தீயாக எரியும் கோபம் கோபமாக வரும் எல்லாருக்கு மேலேயும் கோபம் வரும் எப்படி தப்பிக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க அல்லது இருக்கிற வழக்கில் நெய் சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அதில் சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ அன்னைக்கு மகாலட்சுமி நினச்சிக்கோங்க ஓம் சாந்தலட்சுமியே போற்றி சாந்தலட்சுமியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் நான்கு அனுகூலமான சே மேற்கு அனுகூல வெள்ளை மிதுன ராசிக்கார நேர்களை எல்லா வயதுக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கிறது ரொம்ப பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் சந்தோஷம் அதிகமாகும் நல்ல நாள் உங்களோட பேச்சு சாமர்த்தியம் உங்களோட பொறுமை உங்களுடைய இனிமையான வார்த்தைகள் இதெல்லாம் ஜெயிக்க வைக்கும் உங்களை அனுகூலமான என் ஏழு அனுகூலமான தெற்கு அனுகூலமான நேரம் பச்சை கடகராசிக்கார நேர்களை என்னங்க குறைச்சல் உங்களுக்கு பின்றிங்க பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் ஞாபக சக்தி விட்டு கொடுத்து வாழ்கிறது அதனால் ஜெயிக்கிறது இப்படி பல நுட்பங்களை பலவிதமான புத்திசாலித்தனமான விஷயங்களை வச்சுக்கிட்டு ஜெயிக்கிறீங்க பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது சந்தோஷம் அனுகூலமான என் ஏழு ஒன்பது அனுகூலமான தெற்கு வடக்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு சிம்ம ராசிக்கார நேர்களை சந்திராஷ்டமம் மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் பொதுவாக சந்திராஷ்டமங்கிறது ஒரு ராசிக்கு மூணு நாளைக்கு மாதத்துக்கு வரும் அது என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் இன்னொரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நாள் இன்னொரு நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள்ன்னா கணக்கு கிடையாது மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம் இன்னைக்கு அசை உணவு வேண்டாம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் பெரிய வளைவில் பொருளை வாங்க வேண்டாம் வண்டி ஓட்டுறதுக்கு கவனம் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க அப்போது அன்னை பராசக்தியை நினச்சிக்கோங்க ஓம் ஓம் சந்திர மௌலியே போற்றி சந்திர மௌலிய போற்றி சொல்லுங்க தப்பிச்சுக்கு அனுகூலமான நேரம் கருப்பு கண்ணிராசிக்காரன் நேர நேரமும் பணமும் வீணா செலவாகும் ஆனா செலவு பண்றதுக்கு முன்னாடி இது வீண் செலவுன்னு தெரியாது முன்னாடியே தெரிஞ்சு தப்பிக்கிறதுக்கு என்ன பண்றது கோயிலில் வீட்டில் நெய் விளக்க ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்தணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்பா நீ மகாலட்சுமி நினைக்கணும் ஓம் தனலட்சுமியே போற்றி ஓம் கஜலட்சுமியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் பண விஷயத்தில் ஜாக்கிரதை அனுகூலமான என் இரண்டு அனுகூலமான சே மேற்கு அனுகூல மந்திரம் சிவப்பு துளாராசிக்கார நேர்களை பிரம்மாதமான நாள் வீண் செலவில்லை நிம்மதி இருக்கு மனசு நல்லா இருக்கு அறிவு நல்லா இருக்கு புத்தி நல்லாயிருக்கு கூர்மையாக இருக்குது திட்டம் போடுறீங்க ஜெயிக்கிறீங்க சொல்லி அடிக்கிறீங்க எதிரிகளும் உதவி செய்வாங்க பெண்களுக்கு என்ன நல்லா இருக்குது சந்தோஷம் மொத்தத்தில் இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்குது அவ்வளோதான் அனுகூலமான உங்களுக்கு நான்கு ஐந்து அனுகூலமான செய்ய தெற்கு வடக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு விருச்சகராசிக்காரன் நேயர்களை இன்று உங்களுடைய உடல்நலம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அசை உணவை தவிர்க்கணும் கோயிலில் வீட்டில் நெய் வழக்கை ஏற்றணும் அல்லது இருக்கிற வழக்கில் நெய்யை சேர்த்தணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் வண்டி ஓட்டுறது கவனமாக ஓட்டணும் அளவாக சாப்பிடணும் ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ சிவபெருமானை நினைக்கணும் ஓம் வைத்தீஸ்வரனை போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் இரண்டு அனுகூலமான திசை மேற்கு அனுகூலமான நிறம் நீலம் கருப்பு தனுசு ராசியார் நேர்களை பிரமாதமான முன்னேற்றம் உங்களோட பலம் என்ன புத்தி கூர்மை பெருந்தன்மை தாராள மனப்பான்மை கோவப்பட்டால் கூட அப்புறம் மன்னிச்சு விட்டுருவீங்க இதில் நாளெல்லாம் நீங்கள் ஜெயிக்கிறீங்க நல்ல நாளாக இருக்கும் பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் கலக்கிறீங்க பிரமாதமான முன்னேற்றம் அனுகூலமான எண் ஆறு ஏழு அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு மகர ராசியார் நேர்களை தேவையற்ற வருத்தம் கவலை கப்பல் கடலை கவிழாமையே கன்னத்தில் கை வச்சுக்கிற மாதிரி நீங்களாகவே ஒரு நிலைமையை உருவாக்கி கொண்டு வருத்தப்படுகிறீர்கள் இதை மாற்றணும் எப்படி மாத்துறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ சிவபெருமானை நினைக்கணும் என்ன சொல்கிறது ஓம் ஓம் புஷ்கரமே போட்றி பிரம்மாவுக்கான கோயில் இருக்கிற இடம் புஷ்கரம் அந்த இடத்த நினைங்க தப்பிச்சுக்குவீங்க வீண் கவலை இல்லாமல் போகும் அனுகூலமான உங்களுக்கு ஒன்று அனுகூலமானசை தெற்கு அனுகூலமான நேரம் பச்சை கும்பராசியார் நேர்களை பொறுமை கவனம் வேகம் சுறுசுறுப்பு விடாமுயற்சி இதெல்லாம் உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் நல்ல குணம் இதனாலலாம் இன்றைக்கி ஜெயிக்கிறீங்க பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது எதிரிகள் கூட வந்து உதவி செய்வாங்க நல்ல நாள் அனுகூலமானையன் இரண்டு மூன்று அனுகூலமானசை தெற்கு மேற்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு மீனராசிக்கார நேயர்களை கலக்கிறீங்க எங்கள் கண்ணே பற்றோம் பெருந்தன்மை புத்தி கூர்மை இது ரெண்டும் உங்களுடைய பலம் அதை வச்சுட்டு நீங்கள் அழுற அள்ளு கலக்கிறீங்க நல்ல நாளாக இருக்கும் பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும் கற்பனை பயம் எல்லாம் இருக்காது தைரியம் விடாமுயற்சி நிறைந்து இருக்கிறது ஜெய்கிறீர்கள் அனுகூலமான என் இரண்டு மூன்று அனுகூலமானசே தெற்கு வடக்கு அனுகூலமான நேரம் வெள்ளை பச்சை நேயர்களே இன்று நல்ல நேரம் இல்லை இருந்தாலும் கட்டாயம் செஞ்சு ஆணுங்கிற நிர்பந்தம் இருந்தால் ஜோசியர்கிட்ட ஆலோசித்து சுபஹோரையில் செய்யலாம் ஆனாலும் நல்ல நேரம் இல்லை அப்படின்னா நல்ல காரியங்கள் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்